ஐயா, இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
எல்லாருமே வேணா? சரி சரி சரி, மிக்க நன்றி, மிக்க நன்றிப்பா. இது வந்து நன்றி சொல்றக்கூடியோ பெருமைப்படக்கூடிய விஷயம் இருக்குதா, ஆனா இதுதான் நம்மளுடைய கடமை. இதை விட்டா வேற எங்கேயும் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதற்கான ஒரு தகுதியான இடமும் இல்லை. அதனால இளைய தலைமுறை கூட்டம் வந்து சேர வேண்டிய இடம் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்போதைய காலகட்டத்துல. சரிங்களா? இந்த அளவுக்கு அரசியலை புரிஞ்சுக்கிட்டு, இந்த தமிழ்நாட்டு அரசியலை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல கட்சியான நாம் தமிழர் கட்சி இயக்கத்துக்கு வந்து சேர்ந்ததுக்கு மிக்க நன்றிகளும் பாராட்டுகளும். வர
தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தரிகிட தீந்தானடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானவர் உலகடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடிக்க உலகடா. பூமி பந்தினை புரட்டி போடடா, உரிமை வெல்லவே ஒன்று கூடடா. புழுக்கள் அல்ல நாம் புலிகள் என்றுதான் எரிமலை தாண்டவம் ஆடடா. தாய் தேசம் நாம் ஆடவே தடுப்பவன் உலகினில் யாரடா? செங்காந்தள் மண் மீட்டிடும் சேனைகள் நாம் என கூறடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானவர் உலகடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடிக்க உலகடா. ஆண்ட தமிழினம் மீண்டு வருதடா, அண்ட மதிரவே நின்று மொழியடா. மடைய கூட்டத்தின் இடுப்பை முறியடா, மானமும் வீரமும் நம் விழியடா. ஏரோட்டும் விவசாயிகள் இல்லையே மானுடம் இல்லடா. எல்லோரும் நாம் தமிழராய் எழுகிறோம் உலகடி சொல்லடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானவர் உலகடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடிக்க உலகடா.
ஐயா, இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
புதுசாக வர்றதுனால எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது.
புதுசாக வந்ததுனால சேர்ந்துருக்கீங்க. இங்கே நிறைய கட்சிகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் தவிர்த்துட்டு மாற்றம் மாற்றமாக சீமான் அவர்களை பார்க்கறதுக்கான காரணம்?
புது மாற்றம் வர்றதுக்காக சீ சீமான் சொல்கிற பேச்சுக்கும் அவர் சொல்கிற நடவடிக்கைக்கும் கொஞ்சம் மாற்றம் இருந்தால் போதுன்றேன்.